Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனை இரண்டாயிரத்தி பதினைந்தில் அறிவிக்கப்பட்டு ஏறத்தாழ பத்தாண்டுகள். ஒவ்வொரு நாடாளுமன்ற தேர்தலின் போதும் அதற்கு ஏதாவது ஒரு நிகழ்வு ஒன்று மதுரை எய்ம்ஸ்க்கு நடப்பது போன்ற ஒரு தோற்றம் இருக்கும். அண்மையில் மதுரைக்கு வந்திருந்த உள்துறை அமைச்சர் amitsha மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனையை போய் பார்த்தாரா, அந்த கட்டட நடவடிக்கை எப்படி இருக்கிறது அப்படின்னு முதலமைச்சர் கேட்டிருந்தார். அதற்கு இப்போது த்ரீ டி காட்சி ஒன்று மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறது. அதை தான் முதலமைச்சர் மு க stalin விமர்சித்திருக்கிறார். பத்து ஆண்டுகள் கழித்து இப்போது தான் கற்பனை காட்சியை காட்டியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இது போதும் என்று நினைத்து விட்டீர்களா அப்படின்றார். ஒரு தேர்தலுக்கான ஒரு விஷயமாகவே மதுரை எய்ம்ஸ் இன்னும் இருக்கிறதா? இதில் என்ன ஒரு விஷயம் என்னன்னா, மதுரை எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் அவங்க படிச்சுட்டு வராங்க. நாலு வருஷம் ஆயிடுச்சு. அந்த கல்லூரி வளாகத்தையே பார்க்காமையே ஒரு பேட்ச் வெளியில் வந்துடும் போல இருக்குது. ஒவ்வொரு தேர்தலுக்குமான ஒரு அடையாளமாக இருக்குதா அது?
இல்லை, அதாவது இந்த பேச்சு எப்படி வந்ததுன்னா, அவ்வப்போது இந்த மதுரை எய்ம்ஸோட அந்த டெவலப்மெண்ட்டை பற்றி ஒரு பேச்சு வந்தால் கூட இப்போ குறிப்பாக இந்த விஷயங்கள் ஏன் வந்திருக்குன்னா, சமீபத்தில் மேட்டூர் போன சீஃப் மினிஸ்டர் அங்கே ஒரு விஷயம் பேசினார். அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் வந்து ஏதோ லேபிள் ஒட்டிக்கிறோன்ற மாதிரி amitsha பேசிட்டு பண்ணார் மதுரையில் வந்து. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா பல சென்ட்ரல் ஸ்கீம்ஸில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேரை விட எங்கள் ஷேர் ரொம்ப அதிகமாக இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டரோட வீட்டு வசதி திட்டம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்கீமுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஷேர் அதிகமாக இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஷேர் கம்மியாக இருக்குது. உண்மையாக பார்த்தா பிரைம் மினிஸ்டரோட வீட்டுக்கு வந்து தமிழ்நாடு அரசு லேபிள் தான் ஒட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்கள் குறை குறைவாக கொடுக்குறீங்க. ஒரு வீட்டுக்கு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுற ரேட் இருக்குல்ல, அதை விட நாங்கள் கொடுக்குற ரேட் ரொம்ப அதிகம். நீங்கள் ரெண்டு லட்சத்து பதினோராயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு லட்சத்து எழுபத்தி மூணாயிரம் ரூபா கொடுக்குறோம். ஸோ எங்களோட பங்களிப்பு அதிகமாக இருக்குது. பல ஸ்கீம்ஸில் பயிர் காப்பீடு ஆகட்டும், வேறு பல ஸ்கீம்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி indiragandhi உதவி தொகை திட்டம் இருக்குது, இந்த மாதிரி பல திட்டங்கள் இருக்குது. அப்புறம் மீனவர்கள் திட்டம் இருக்குது. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஷேர் அதிகமாக இருக்குது, நாங்கள் லேபிள் ஒட்ட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னா. ஆக்சுவலாக மறுநாள் வந்து ஒரு ஆங்கில தினசரி பேப்பரில் ஒரு ஆறு திட்டங்களுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் எவ்வளோ எக்ஸஸ் கொடுத்துருக்காங்க, மத்திய அரசு எவ்வளோ கொடுக்கணும், அவங்க எவ்வளோ கொடுத்தாங்க, மாநில அரசு அதுக்கு மேலே எவ்வளோ செலவிச்சிருக்கு, அவங்களோட மாநில அரசோட ஷேர் அதிகமாக இருக்குன்னு புள்ளிவிவரத்தோட ஒரு விஷயங்கள் வந்தது. அதையும் வந்து சிஎம் கோட் பண்ணியிருந்தார். அப்போ தான் அந்த பேச்சில் அவர் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறப்பு திட்டம் உண்டா, எய்ம்ஸ்னு ஒன்று கொண்டாந்தீங்க, அது அடிக்கல் நாட்டி எவ்வளோ வருஷமாச்சு, இந்த இன்னி வரையும் அது கம்ப்ளீட் ஆகலை அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இந்த விஷயங்கள் வருது ஆக்சுவலாக. அப்போ தான் வந்து மதுரைக்கு வந்துட்டு போகிறார் இல்லையா, மதுரைக்கு வந்து amitsha வந்து எய்ம்ஸை போய் பார்த்தாரா, இதெல்லாம் பேசுகிறாரு, எங்கள் திட்டத்தை பற்றிலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் லேபிள் ஓட்டணும்னு பேசுகிறாரு, எய்ம்ஸை பற்றி வளர்ச்சியை பற்றி பார்த்தாரா, அதை பற்றி இன்ஸ்பெக்ட் பண்ணாரா அப்படின்னு கேட்குறாரு. அவர் கட்சிக்கு வேலையாக வந்தால் கூட வந்து பார்க்குறதுல என்ன தவறு இருக்குன்ற மாதிரிலாம் கேட்குறாரு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது மதுரையோடைய அந்த எய்ம்ஸோடைய வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இருக்குன்றது உண்மை. நீங்கள் சொல்கிற மாதிரி ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில் வந்து அது கிளாஸஸ் நடக்குது, அது கோர்ஸே முடிக்க போகிறாங்க அவங்க. அவங்க மதுரை எய்ம்ஸில் படித்தோன்னு சொல்லுவாங்க, அந்த காலேஜே பார்க்காதே படித்து முடிக்க போகிறாங்க. அவங்க இன்டோனியும் மதுரை ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜில் கூட முடிச்சிடலாம், சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு நிலமை. அப்போ இவங்க இருபத்தாறில் முடிப்போன்றாங்க. இன்றைக்கி என்ன வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட பதினாலுலேருந்து பார்த்தீங்கன்னா இது இழுத்துன்னு இருக்குது. அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி பத்தொம்போதுக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டது அப்படி இழுத்துன்னு இருக்கு. எட்டு வருஷம் பத்து வருஷம் இதுக்கு பின்னாடி ஆரம்பித்த அடிக்கல் நாட்டப்பட்ட பல எய்ம்ஸு பல மாநிலங்களில் திறந்துட்டான். uttarpradesh இல் I think ரெண்டு மூணு இடத்துல திறந்துருக்கான்னு நினைக்கிறேன். மத்திய பிரதேஷ் எல்லா இடத்துலையும், இந்தூர் போன்ற இடங்கள் எல்லா இடத்துலையும் திறந்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க, மத்திய அரசுடைய ஃபண்ட்ஸ் இல்லாமல் ஜெய்கான்னு சொல்லிட்டு ஜப்பான் கூட்டுறவு நிறுவனம் அதுக்கிட்டே இருந்து ஃபண்ட்ஸ் வாங்கி இது பண்ணுறது. அது ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் மத்திய அரசு ஃபண்ட்ஸ் இல்லாத ஜெய்கா ஃபண்ட்ஸ் ஆக்சுவலாக? ஸோ அதுலேயே ஒரு கேள்வி எழுது, ஏன் இதை டிலே பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களா? ஸோ ஜெய்காவோட ஃபண்ட்ஸ் ரிலீஸ் ஆக ஆக தான் இவங்க கட்டுறாங்க அப்படின்னா நமக்கு ஏன் வந்து மத்திய அரசோட ஃபண்ட்ஸ் மறுக்கப்படுது, நமக்கு ஏன் ஹண்ட்ரட் பர்சன்ட் மத்திய அரசு ஃபண்ட்ஸ் இல்லை இந்த எய்ம்ஸ் கட்டுறதுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது ஆக்சுவலாக. ஸோ அதனால் நடுவில் வந்து என்ன பண்ணார் jpnatta என்ன பண்ணார், நைன்ட்டி பர்சன்ட் வேலை முடிஞ்சு போச்சுன்னு டபால் ஒரு அடி அடிச்சார் ஒரு தடவை வந்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்ட் வந்து டீடைல்டு பிளான் போட்டு வச்சுட்டாங்க, அதான் முடிஞ்சுது. டீடைல்டு பிளான் ஒர்க் அவுட் டிபிஆர்னு சொல்லுவாங்க, டீடைல்டு ப்ராஜெக்ட் போட்டு ஒர்க் பண்ணிருக்காங்க. அந்த டிபிஆர் முடிஞ்சதை வச்சு இவர் என்ன சொல்லிட்டாரு, நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சு போச்சுன்ட்டார். ஆக்சுவலாக டிபிஆர் தான் பை பேப்பர் தான் முடிஞ்சு போச்சு, பை ஆக்சுவலாக வந்து அது ஸ்பாட்டில் முடியல அது ஆக்சுவலாக. அது மாதிரி சொல்லிட்டு அவர் போயிட்டார், அவர் கண்டுக்காத. ஸோ அதனால் வந்து நிச்சயமாக வந்து மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கென்று எந்த விதமான சிறப்பு திட்டமும் கொண்டு வரல. கொண்டு வந்த ஒரு சிறப்பு திட்டத்தையும் ஜெய்கா ஃபண்டிங்கில் போட்டு அதை வந்து இன்டெஃபினட்டாக டிலே ஆகிட்டே இருக்குது. அது எப்போ திறப்பீங்க? இருபத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடியே திறப்பீங்களா? இல்லை உங்கள் எய்மே வந்து இருபத்தொம்போது தேர்தலுக்கு முன்னாடி திறக்கிறதானா? பத்தொம்போதுக்கு முன்னாடி அடிக்கல் நாட்டி இருபத்தொம்போது திறக்கிறதுனா ஒரு எய்ம்ஸ் கட்டுறதுக்கு பத்து வருஷமா? அதுக்கு முன்னாடியே மதுரையில் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கலைஞர் கருணாநிதி பேரில் லைப்ரரி கட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடியே வேறு பல கட்டிடங்கள்லாம் கட்டிட்டாங்க. அதே மதுரையில் வந்து ஜல்லிக்கட்டுக்காக ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று கட்டியிருக்காங்க, அந்த உட்காந்து பார்க்கறதுக்கு கேலரி போன்ற விஷயங்கள்லாம். இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டின விஷயங்கள். நீங்கள் உங்களுக்கே இவ்வளோ டிலே ஆகுது ஆக்சுவலாக. உங்கள் இவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வச்சுட்டு உங்களுக்கு இதை கட்டுறதுக்கு ஏன் டிலே ஆகுது? அப்போ உங்களுக்கு மனசு இல்லைன்னு தான் அர்த்தம் ஆக்சுவலாக. உங்களுக்கு வந்து you are not having your mind ஆக்சுவலாக வந்து ஒரு சரி தமிழ்நாட்டுக்குன்ற போது உங்களுக்கு ஒரு அலட்சியம் வருது ஆக்சுவலாக. அந்த அலட்சியம் தான் இது பிரதிபலிக்குது. தமிழ்நாடு நமக்கு ஓட்டு போடுறது இல்லை, எதுக்குடா அதுக்கு பண்ணணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் கட்சியை வளர்க்க முடியாது போல் இருக்கு, எதுக்கு அதுக்கு பண்ணணும் அப்படின்ற எண்ணம். ஸோ தமிழ்நாடு அவங்க லிஸ்ட்லேயே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து இவ்வளோ தூரம் அலட்சியம் காமிக்கிறாங்கன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
இதே மாதிரி keezhadi விவகாரத்தில் அறிக்கையில் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் வேணும், திருத்தி அந்த அறிக்கையை சமர்ப்பிங்கன்னு சொன்னது ஒரு கடுமையான விமர்சனங்கள் போயிட்டுருக்குது. இப்போ திமுகவில் இன்னைக்கு மாணவர் அணி அங்கே மதுரை விரகனூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சுருக்கிறாங்க. stalin அதுக்கும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. என்னென்னா, திருத்த வேண்டியது அறிக்கையில் சில உள்ளங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அந்த அதிகாரி amarnath அவரும் வந்து இடம் மாற்றம் பெற்றிருக்கிறாரு. ஏற்கனவே இடம் மாற்றப்பட்டதோடு இன்னொரு முறை மீண்டும் இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறாருன்னு இன்னைக்கு பத்திரிகையில் செய்தியெல்லாம் வந்திருக்கு. இந்த keezhadi விவகாரத்திலையும் இந்த அளவுக்கு மத்திய அரசு ஒரு அறிக்கையை கேட்க வேண்டிய அவசியம், அதில் உண்மையிலேயே அதி அறிவியல் பூர்வமான ஆதாரம் தேவை இருக்கிறதா, இல்லை இதில் ஒரு அரசியல் நடைபெறுகிறதா?
இல்லை, அதாவது சார், தமிழர்களுடைய தொன்மை அல்லது தமிழுடைய தொன்மை இதெல்லாம் வந்து இயல்பாகவே நார்த் இந்தியன்ஸுக்கு வந்து ஒரு விதமான ஒரு இதுதான், அலர்ஜியாக தான் இருக்குது அவங்களுக்கு. தமிழர்கள் வந்து ஏதோ முன் தோன்றி மூத்த குடின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது வந்து அவங்களுக்கு வந்து தமிழ் வந்து இவ்வளோ உலகத்தில் பழமையானதாக இருக்குது, தமிழர்கள் நாகரிகம் உலகத்தில் இவ்வளோ பழமையாக இருக்குது, இரும்பை உருக்கிற நாகரிகத்தை அப்போயே தமிழர் கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் அவங்களுக்கு வந்து எக்ஸ்கவேஷனில் தெரியும் பொழுது அவங்களுக்கு அதை ஏற்றுக்க முடியல. அவங்க அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்குன்னா, உங்களை விட வந்து சரஸ்வதி நதி நாகரிகம் ரொம்ப பழமையானது, உங்களோட sanskrit ரொம்ப பழமையானது, அந்த ஆங்கிள் தான் அவங்க திங்க் பண்ணுறாங்க. ஸோ தமிழை விட sanskrit தான் மூத்த மொழின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, நம்ம தமிழ் தான் மூத்த மொழின்னு சொல்லிக்கிறோம். அவங்க வந்து sanskrit டை இறைவன் மொழின்னு சொன்னால் நம்ம தமிழை இறைவன் மொழின்னு சொல்கிறோம். அது மாதிரி வந்து அவங்க சான்ஸ்கிரிட்டுக்கும் தமிழுக்குமான போட்டியில் அவங்க sanskrit பக்கம் இருக்காங்க நார்த் இந்தியன்ஸு. நான் வட வடக்கில் இருக்கிற எந்த கட்சியை சேர்ந்தவனாக இருந்தாலும், அது காங்கிரஸ் கூட அப்படி தான். நார்த் இந்தியன் அவங்க sanskrit பக்கம் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தமிழை வந்து கொண்டாடுறாங்க, தமிழோட தொன்மையை கொண்டாடுறாங்க, தமிழுடைய மூத்த மொழி தமிழ்ன்றதை கொண்டாடுறாங்க, செம்மொழி தமிழ்ன்றதை கொண்டாடுறாங்க. அது யூபிஏ ஆட்சியில் தான் செம்மொழி கொடுத்ததை நம்ம பார்த்தோம். நம்ம அப்படி இருக்கும்போது keezhadi யில் வந்து அவங்க வந்து எஸ்கவேட் பண்ணி கண்டுபிடிச்சது வந்து கிட்டத்தட்ட கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்து ஐந்தாம் நூற்றாண்டுக்குள்ளே தமிழர்களுடைய தொன்மை எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு விஷயம் நடந்த விஷயம், அப்போதுலேருந்தே தமிழர்களுடைய நாகரிகம் இங்கே இருக்குன்றதை பார்க்குறோம். அப்படி இருக்கிற போது அவர் amarnath ராமகிருஷ்ணன் இருக்காரு, அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறுலேயே வந்து அவர் வந்து ரிப்போர்ட் எழுதுறதுக்கு முன்னாடியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அந்த keezhadi பற்றின ரிப்போர்ட் எழுதுறதுக்கு முன்னாடியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. அதை பற்றின செய்தி வந்த உடனேயே இது தமிழர்களுடைய நாகரிகம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடத்துக்கு முன்னாடி போயிட்டு இருக்கு அப்படின்ற போது அந்த செய்தி வந்த போதே வந்து இது அவர் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க டெல்லிக்கு. அங்கே போய் எங்கள் தொல்பொருள் சின்னங்களை பாதுகாக்கிறதுன்னு ஏதோ ஒரு இயக்குனர் பதவியில் அங்கே இருந்தார். அவர் அதுக்கப்புறம் ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சார். அப்புறம் ரிப்போர்ட் எழுதி அனுப்பிச்சவர் அதை வாங்கி ஒரு நாலஞ்சு வருஷம் மூணு நாலு வருஷம் ஊற போட்டுருந்தானுங்க. ஊற போட்டு திடீர்னு ஏதோ சயின்டிஃபிக் டேட்டாலாம் கேட்குறாங்க, இதுக்கு வந்து ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள்லாம் கொடுங்க, இதெல்லாம் வந்து அப்போ தான் வந்து சப்ஸ்டான்ஷியல் அதை வந்து உறுதிப்படுத்த முடியும், நீங்கள் சொல்கிற தகவல்களை உறுதிப்படுத்தணும்னா அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் வேணுன்றார். அதுக்கு தெளிவாக அவர் சொல்லிட்டாரு, இதுக்கெல்லாம் அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள்லாம் நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே ஒன்றும் கொடுக்க முடியாது, நான் கொடுத்த ரிப்போர்ட்லேருந்தே உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் உண்மை, அது ஒரு ஃபேக்ட்டு அப்படின்றது விளங்கும் அப்படின்னு நான் மறுபடியும் நான் ரிப்போர்ட்டை திருத்த வேண்டிய அவசியம்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது, நீங்கள் சொல்கிற மாதிரி திருத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டார். இப்போ அதுதான் அவங்களுக்கு கோபம் வந்துருச்சு, திருத்தி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொன்ன உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்க, அப்படியான்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாங்க, டெல்லியில் அவரை இருந்து ஆறு மாதத்துக்குள்ளே டெல்லியிலேருந்து அவரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி noida ன்னு ஒரு இடத்துக்கு போடுறாங்க. அந்த noida வில் அதே மாதிரி தான் இயக்குனர் ஏதோ தொல்பொருள் சின்னங்கள், அந்த noida வில் அந்த போஸ்ட்டை வந்து யூபிஏ ஆட்சியிலே ஏற்படுத்திட்டாங்க. அந்த போஸ்ட்டை ரெண்டாயிரத்தி ஏழுலேயே ஏற்படுத்திட்டாங்க. ஆனால் அந்த போஸ்ட்டை வந்து ஒரு டம்மி போஸ்ட்டாகவே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஊரெல்லாம் தண்ணியில்லா காட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறான்னு சொல்கிற மாதிரி சில போஸ்டிங்லாம் சில டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும், அங்கெல்லாம் ஒன்றுமே வேலையே இருக்காது. இந்த ஆவண காப்பகத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்கன்னா அங்கே வேலையே இருக்காது இல்லை, அந்த மாதிரி போஸ்டிங்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்காக அதை வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி போஸ்டிங் இப்போ அமுச்சு விட்டாங்க. அவருடைய சேவையே தேவையாக இருக்கிற மாதிரியான சூழலே அங்கே இருக்காது. ஸோ அவரை வந்து நான் திருத்த வேண்டிய அவசியம் இல்லை ரிப்போர்ட்டுன்னு சொன்னோன்னா அங்கே அனுப்பிச்சிட்டாங்க. ரொம்ப கிளியர் பிக்சர். இப்போது பாலகிருஷ்ணன் போன்ற இதே துறையில் இருக்கவங்களாம் amarnath ராமகிருஷ்ணன் ரிப்போர்ட் பக்கா ரிப்போர்ட்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே. அவர் சொன்ன இதில் வந்து எதுவும் சப்ஸ்டான்ஷியேட் பண்ண வேண்டிய ஃபர்தராக எதுவும் தேவையே இல்லை, அவர் கிளியராக கொடுத்துருக்காரு அப்படின்னு பாலகிருஷ்ணன் போன்றவர்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனைன்னா, தமிழுக்குன்னு வரும்போது மட்டுமே இந்த பாஜக அரசுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு அலர்ஜி வருது. ஆக்சுவலாக ஓவாமை, அந்த ஓவாமை ஏன் வருதுன்னா அவங்களுக்கு வந்து sanskrit மேலேயும் அந்த சரஸ்வதி நதி நாகரிகம் அல்லது அந்த ஆரிய கலாச்சாரம் அந்த பற்று இருக்குல்ல, அதனால தான் இந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வருது. திராவிடத்துக்கு நேர் எதிராக அவங்க இருக்கிறதுனால இந்த இங்கே திராவிடத்தில் இருக்கிற இந்த மாதிரியான இந்த ஒட்டுமொத்த சவுத் இந்தியா அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற அதோட தொன்மைன்றதை வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. ஆக்சுவலாக வந்து அதோட விளைவு தான் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. இது மாறாது. இது வந்து நார்த் இந்தியன்ஸோட மென்டாலிட்டி, இது என்றைக்குமே மாறாது. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம பெருமையை வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் தொல்பொருள் இலாக்காலாம் இருக்குது. அவங்க இது சம்மந்தமாக வரணும், நிறைய விஷயங்களோட அவங்க முன்னுக்கு வரணும். அவங்க வந்து நிறைய பேப்பர்ஸ்லாம் கொண்டாடணும், உலக அளவில் அதை கொண்டு போகணும். அதுக்கான வழி தமிழ்நாட்டு கவர்மெண்ட் பண்ணலாம். தமிழ்நாடு கவர்மெண்ட் சும்மா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் இன்னும் அந்த keezhadi ஆய்வு அடிப்படையாக வச்சு இன்னும் adichanallur போன்ற பல விஷயங்கள் இங்கே இருக்கிறதுனால இன்னும் நிறைய பதினஞ்சு பதினாறு இடங்களில் தொல்பொருள் இது நடந்துட்டு இருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் நடத்துது நிறைய இடத்துல. ஸோ இவங்க தமிழர்களுடைய தொன்மையை உணர்த்துற மாதிரி இன்னும் வேகமாக வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு keezhadi விஷயத்தில் மத்திய அரசு வந்து இந்த மாதிரியான ஒரு மனப்பான்மையோடு இருக்குன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். தமிழுக்கு எதிராக இருக்காங்க, தமிழரின் தொன்மைக்கு எதிராக இருக்காங்க, தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ நீங்கள் தமிழ்நாடோட ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டு அவங்க இப்போ எஸ்கேவேட் பண்ணிட்டு இருக்கிற பல இடங்கள், ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற பல இடங்களில் இன்னும் தீவிரமாக வேலை செஞ்சு இன்னும் தமிழர்களுடைய தொன்மையை நிரூபிக்கிற மாதிரியான வேறு பல சாட்சியங்களோடு நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வாங்க. நீங்கள் கொண்டு வாங்க, அவங்கள சொல்லி பிரயோஜனம் இல்லை, நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் கொண்டு வந்து உலக அளவில் அதை கொண்டு போங்க. நீங்கள் பேசுபொருளாக மாற்றுங்க. ஆக்சுவலாக அதை வந்து ரெக்கார்ட் பூர்வமாக கொண்டு வாங்க. சர்வதேச அரங்கில் கர கருத்தரங்குகள் அதை வைங்க, அதை நிலைநிறுத்துங்க, உலக அளவில் கொண்டு போங்க, பல பல்கலைக்கழகங்களுக்கு அதை கொண்டு போங்க. அது தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணலாம். ஏன்னா இனிமேல் நீங்கள் வந்து பாஜக கவர்மெண்ட்டை நம்பி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அது இப்படி தான் தமிழர்களை பழி வாங்கும், தமிழர்களோட தொன்மைகளை ஒத்துக்கொள்ளாது. அதோட நோக்கம் வந்து மூத்த மொழி சமஸ்கிருதம், அதே மாதிரி வந்து சரஸ்வதி நாகரிகம், இந்த மாதிரி விஷயங்கள், ஆரிய கலாச்சாரம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க போவாங்களே தவிர தமிழுக்கு அவங்க கவனம் செலுத்த மாட்டாங்க. அவங்கள விமர்சனம் பண்ணுறதுல ஒன்றும் அர்த்தமே கிடையாது. அவங்க அவங்களுடைய அஜெண்டாவே அதுதான். ஆக்சுவலாக
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நீண்ட நாளான கோரிக்கையை சொல்லி கொண்டிருக்கும் போது காங்கிரஸை வந்து ஒரு நகர்ப்புறத்து நக்சல் அப்படின்லாம் விமர்சனம் பண்ணாங்க பாஜக. இப்போ பீகார் தேர்தலுக்காக அவர்கள் அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு அறிவிப்பு வெளியிட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ ஒரு கெசட் நோட்டிஃபிகேஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு தான் கொடுத்துருக்குறாங்க, அதில் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்றது இல்லை அப்படின்னு காங்கிரஸ் ஒரு குற்றச்சாட்டை வைக்குது, பாஜக மறுக்குது அதை. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay வந்து தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான ஆய்வை மேற்கொள்ளணும், மத்திய அரசு எடுத்தாலும் நீங்கள் இதை திட்டமிடுங்க, அதில் வந்து எல்லா ஜாதி அமைப்புகளையும் சேர்த்து ஒரு ஒரு குழுவை ஏற்படுத்துங்க அப்படின்லாம் அறிக்கை கொடுத்துருக்கிறார். ஒரு பக்கம் மத்திய அரசை நோக்கி வைக்கக்கூடிய கேள்வி பிரச்சனையை Vijay மாநில அரசை மையப்படுத்தியே இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அதுதான் அவருக்கான அரசியலாக இருக்கும்னு நினைக்கிறாரா?
சட்டமன்ற தேர்தல் வர்றதுனால திமுகவை வைத்து தன்னோட அரசியலை திருப்பணும்னு நினைக்கிறார். அது இப்போ சமீபத்தில் திருமாவளவன் ஒன்று சொன்னார்ல, பாஜக தன்னுடைய அஜெண்டாவை நிறைவேற்றுறதுக்கு சினிமா ஹீரோவில் இறக்கி விட்டுருக்கான்னு சொன்னார்ல, கிட்டத்தட்ட அந்த மென்டாலிட்டி தான் அவர் இருக்கார். ஏன்னா தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு அரசின் நிர்வாகத்திற்கும் எந்த அளவுக்கு வந்து மத்திய அரசு வந்து பலவிதமான பிரச்சனைகள் உண்டு பண்ணுறாங்கன்றதை நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். நம்ம அப்படி இருக்கும்போது அதை பற்றிலாம் கவலைப்படாத vijay வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி இப்போ கவலைப்படுறது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. பாயிண்ட் என்னன்னா, இந்த ஆய்வுன்னு சொல்கிறாருங்கல்ல, இந்த ஆய்வை வச்சு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஆய்வு வந்து பீகார்லையும் எடுத்தாங்க, அது சுப்ரீம் கோர்ட்டில் போய் நின்று போச்சு. அது ஆக்சுவலாக அங்கே உயர்நீதிமன்றமே அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்லேயும் அது வந்து அந்த டேட்டா ஒத்துக்கலை. குவாலிட்டேட்டிவ் அண்ட் குவான்டிடேட்டிவ் டேட்டா கேட்குறாங்க, தரமான அதே சமயம் வந்து ஆதாரபூர்வமான டேட்டா வந்து அவங்க கேட்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஆய்வுன்றது வந்து டோர் டு டோர் எனுமரேட் பண்ணுற விஷயத்துக்கும் ஆய்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆய்வுன்றது வந்து ஒரு பரந்துபட்ட அளவில் எடுக்கிறது ஆய்வு. ஒரு சோஷியோ எக்கனாமிக் கண்டிஷன்ஸ், அது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் குறிப்பிட்ட ஜனங்க எப்படி இருக்காங்கன்னு எடுக்கலாம். அது வந்து நீங்கள் டோர் பை டோர் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு சாம்பிள் சர்வே மாதிரி எடுக்கலாம். சாம்பிள் சர்வே மாதிரி எடுத்து நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த ஏரியாவில் அரியலூரில் எப்படி இருக்குது, அரியலூரில் வளர்ச்சியே கிடையாது, அரியலூரில் இத்தனை கிராமங்களில் தண்ணி இல்லை, அரியலூரில் இவ்வளோ பேர் கிராஜுவேஷன் படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு வேலை கிடைக்கல, அரியலூரில் இந்த காஸ்ட் அதிகமாக இருக்குது, ஆனால் இந்த காஸ்ட்டில் வேலைக்கு சேர்ந்த இவ்வளோ பேர் தான் இருக்கான், ஆனால் இந்த காஸ்ட் அங்கே மெஜாரிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? நீங்கள் டோர் டு டோர் எனுமரேஷன்ன்றது வேறு. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டோர் டு டோர் எனுமரேஷன் பண்ணினாங்க. அந்த கணக்கை வந்து காங்கிரஸும் டிலே பண்ணாங்க, பிஜேபி அந்த கணக்கை ஒத்துக்கல. அது ஏதோ நம்ம மக்கள் தொகைக்கு மேலே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்தது, அந்த ஜாதிகள்லாம் கூட்டினான்ற மாதிரி வந்துன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து இவங்க வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராக தான் இருந்தாங்க, யார்? பிஜேபி. ஆனால் இவங்க ப்ரெஷர் பண்ணாங்க, ஆர்எஸ்எஸ் வந்து ப்ரெஷர் பண்ணாங்க. வேற வழி இல்லாத ஆர்எஸ்எஸ் ப்ரெஷரை தான் ஒத்துட்டு இருக்காங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஜாதிகளை பிரிக்கிற ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க பிரச்சாரமே இருந்தது. காங்கிரஸ்லயும் ராகுல் காந்தி தவிர ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கு உறுதியான குரல் அங்கேருந்து வரல ஆக்சுவலா. இன்ஃபேக்ட் அது வந்து ஒரு நல்ல விஷயம், பாசிட்டிவான விஷயம். அதை காங்கிரஸ் எடுத்து பிரச்சாரம் பண்ணா ஓபிசி ஆதரவு கிடைக்கும்ன்றது உண்மை. ஆனா ராகுல் காந்திக்கு காங்கிரஸ்லயே அதை சொல்றதுக்கு சப்போர்ட் இல்லை. ஆனால் அதற்கு எதிராக பேசின பிஜேபி இருக்குல்ல, அது வந்து கீழே வந்து ஓட் பேங்க்ல வந்து அதை நினைச்சதை சாதிக்குது. சாதிவாரி கணக்கெடுப்பு கணக்கெடுப்பு மக்களை பிரிக்குது, அது என்னன்னா அப்படின்னு சொல்லி அங்க வந்து அதோட ஓட் பேங்க் ஒர்க் பண்றது கரெக்டா. ஆக்சுவலா இவங்களுக்கு வந்து இதோட அட்வான்டேஜ் எடுத்து சொல்லி காங்கிரஸுக்கு ஓட்டு வாங்குறதுக்கு தெரியல ஆக்சுவலா. இந்த மாதிரி அங்க காங்கிரஸுக்குள்ளேயே சரியான பிரசன்டேஷனே அங்க இல்லை. ஆனா அவங்க வந்து எதிர்த்து பண்ற பிரச்சாரத்தை பலமா பண்ணாங்க. ரெண்டு தேர்தல் நம்ம பார்த்தோம், நம்ம மாநில தேர்தலையும் பார்த்தோம், பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்தோம். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது இப்போ கடைசியில் ஆர்எஸ்எஸ் வந்து ப்ரெஷர் பண்ணிட்டாங்க, நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, ஏற்கனவே முந்நூற்றி மூணுலேருந்து நீங்க இரநூத்தி நாற்பது வந்துட்டீங்க, இருபத்தொன்பது தேர்தல் நோக்கி போகும்போது ரொம்ப குறைஞ்சிருவீங்க, அதனால இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டு நீங்க ஏதாவது ஒன்று பண்ணணும், இல்லாட்டி வந்து எப்படி பெண்களுக்கு கோட்டா கொடுத்துட்டு இப்போ அப்படியே ஓட்டு வாங்க பார்த்தாங்க, பெண்கள் ஓட்டு போட்டாங்களே தெரியாது. ஸோ அதனால ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா மெஜாரிட்டி வாங்கியிருப்பாங்களே, வாங்கலையே. ஸோ எல்லாம் ஒரு அறிவிப்பு தான், எல்லாம் census-க்கு அப்புறம். census-க்கு அப்புறம் வந்து சிஏஏ சட்டத்தை வந்து முழுசாக அமல்படுத்துறது, சென்சஸுக்கு அப்புறம் பெண்கள் கோட்டாவை அமல்படுத்துறது, சென்சஸுக்கு அப்புறம் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அமல், எல்லாமே census பேஸ் பண்ணி தான் இருக்குது. அது census எப்படான்னா இருபத்தேழு, அது இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு. என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? இதை எண்பத்தி நாலாவது சட்ட சட்ட திருத்தம்னு நினைக்கிறேன். இந்த இர இருபத்தாறு கப்பல் இருக்க எடுக்கணுன்றது வாஜ்பாய் ஆட்சியில் போட்டது ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து நீங்கள் இன்னொரு சட்டத்தை திருத்தத்தை கொண்டாந்து இருபத்தாறுலேயே நாங்கள் எடுக்கிறோம்னு நீங்கள் போகலாமே, உங்களை யார் தடுத்தது? இருபத்தேழுன்னு போயிருக்கீங்க. இருபத்தேழுல நீங்கள் அந்த கெசட்டில் வந்து எக்ஸாக்டாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி இல்லைன்றதுனால காங்கிரஸ் கொஸ்டின் பண்ணுறாங்க. உடனே நீங்கள் அஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லை இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பும் அதோட சேர்த்து எடுக்கிறோம், டிஜிட்டலாக எடுக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்றீங்க. இதெல்லாம் வந்து நடந்தாதான் உண்டு. நாளைக்கு என்பது அரசியலில் எதுவுமே நிச்சயம் கிடையாது. இருபத்தேழு அதெல்லாம் நடந்தாதான் உண்டு. பெண்களுக்கு கோட்டாவாகட்டும், தொகுதி மறுசீரமைப்பாகட்டும், அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த இதை தான் நம்பி இருக்கு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, பெண்கள் கோட்டா, பெண்களுக்கு எல்லாமே census நம்பி தான் இருக்கு. அப்படி இவ்வளவு முக்கியமா இந்த விஷயங்களை அதை நம்பி இருக்கும் பொழுது நீங்க எதுக்கு அதை தள்ளி போடுறீங்க? ஒரு சின்ன சட்ட திருத்தம் கொண்டு வாங்க, எல்லா கட்சியும் உங்களை ஆதரிக்கும். இருபத்தாறுலேயே எடுங்க, யார் வேணானது? எடுக்கிறதுல என்ன தயக்கம் இருக்கும் உங்களுக்கு? எதுக்கு இருபத்தேழு தள்ளி போறீங்க? ரெண்டாவது வந்து இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடி தொகுதி மறுசீரமைப்பை பத்தி உங்க கிளியர் விஷன் என்ன? அதுல வந்து மக்கள் தொகை குறையும் போது பாதிக்கப்படுற மாநிலங்களுக்கு எப்படி நீங்க கவனிக்க போறீங்க? அதை எப்படி அட்டன் பண்ண போறீங்க? எங்களுக்கு வந்து முப்பத்தொன்பது தொகுதி இருக்கு, seven point one eight percent இருக்கு. அதே seven point one eight percent இந்த மக்கள் தொகை எடுத்த பிறகு நீங்க கொடுக்குற அந்த பார்லிமெண்ட் தொகுதி அதே மாதிரி இருக்குமா? நீங்க எண்ணூறுன்னு ஏத்தினா கூட எங்களுக்கு எங்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன் எயிட் இருக்குமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்க கிளாரிஃபை பண்ணணும். அதனால இந்த மக்கள் தொகையை தள்ளி போடுறதுனால மூணு நாலு விஷயம் பெண்டிங்கா இருக்கு. அப்போ இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க முன்னாடி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதையும் பண்ண மாட்டேன்றீங்க. அப்போ இவங்களுடைய நோக்கமே வந்து ஏதோ சந்தேகத்துக்குரிய உரியதா இருக்கு. அது இருபத்தேழுல பண்ணுவாங்களா, இன்னொரு சட்ட திருத்தம் கொண்டாந்து இருபத்தொன்பது எலெக்ஷனுக்கு அப்புறம் வச்சுக்கலாம்னு பண்ணுவாங்களா, இல்ல அவசர அவசரமா எடுத்துட்டு தொகுதியை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணி எண்ணூறு தொகுதி ஆக்கிடுவாங்களா? ஸோ ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இருக்கிறதுனால இந்த இருபத்தேழுன்னு தள்ளி போட்டது வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழலை உருவாக்கி இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
நன்றி சார். மற்ற நேரங்களில் சந்திப்போம்.
Thank you.